Hi friends, welcome back to our Rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து நான் சண்டே எதுவுமே எடுத்ததுங்க. சண்டே எந்த ஒரு ஸ்பெஷலும் இல்லை. இந்த டே எனக்கு எப்படி போயிருக்கு, எதுக்குடா அந்த ஹவுஸ் க்ளீனிங் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. இப்போ வாங்க vlog continue பண்ணலாம். சண்டே வந்து கொஞ்சம் லேட்டாக தாங்க எந்திரிச்சேன். மணி வந்து டியூட்டி கிளம்புவார், அவருக்கு மட்டும் அளவாக பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் லேட்டாக எந்திரிச்சேன். கடை ஓப்பனிங் vlog வந்து போடலை அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோ கண்டிப்பாக நாளைக்கு வந்து நான் அப்லோட் பண்ணிடுறேன். அந்த வீடியோ வந்து ரொம்ப கொஞ்சம் லென்த்தாக இருக்குது அப்படின்றதுனால தான் கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. நாளைக்கு கண்டிப்பாக அப்லோட் பண்ணிடுறேன்.
அப்படி வாசம் இருக்குது. இந்த இதெல்லாம் அந்த பிள்ளைக்கு சேருமா?
நைட் அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கூட தூங்க முடியல.
ஆமாம்,
அப்பாவுக்கு பூரா பற்றி அப்பாட்ட கொடுத்துரு.
இதான் மீனா வந்து நல்லா வேலை வாங்க விட்டு நான் மட்டும் போகிறேன்.
ஆமாம்,
ஃபுல் வேலை இன்னைக்கு மீனாக்கு இருக்குது. வீடெல்லாம் கழுவணும்,
ஏன் கேட்குறீங்க? நேற்றுலாம் அங்கே போயிட்டு வந்தோம். இன்னைக்கு வீடு ஃபுல்லாக ஹவுஸ் க்ளீனிங் வேலை. எதுக்காண்டினா நாளைக்கு வந்து நம்ம குலசாமி கோயிலில் வந்து திருவிழா.
சாமி கும்பிட்றாங்க.
ஆமாம், சாமி கும்பிட, ஆனால் திருவிழா மாதிரியே பண்ணுறாங்க. இப்போ மணிக்கு இப்போ 30 வயசு ஆச்சு. 30 வருஷமா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இது அதாவது சாமி கும்பிடுவாங்க, இது மாதிரி பிரம்மாண்டமாக இது வரையும் பண்ணதில்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம். இடம்லாம் வாங்கியிருக்காங்க இந்த டைம். அதனால் வந்து கிடாயெல்லாம் வெட்டி அன்னதானம் பண்ணுறாங்க. இது வரைக்கும் பண்ணதில்லை.
அதான் இது வரைக்குமே பண்ணதில்ல. ஃபர்ஸ்ட் வருஷம் பெருசாக பத்திரிக்கையெல்லாம் அடிச்சு கிராண்டாக பண்ணுறாங்க. நாளைக்கு அது சாமி கும்பிடு திங்கக்கிழமை.
நம்ம எங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே அந்த இது
ஆலமரத்துக்கடியில் சாமி கும்பிடுவாங்க கோயில் நல்லா சூப்பராக பண்ணுவாங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் இன்னும் போகல, நாளைக்கு காலையில் தான் போகணும். இன்னைக்கு அதுக்காண்டி ஹவுஸ் கிளீனிங் வேலை தான் வந்து பார்க்க போகிறோம். எவ்வளோ நேக்காக பாருங்க. நேற்று ஜாலியாக அங்கிட்டு இங்கிட்டு சுற்றிக்கிட்டு நீங்கள் எனக்கு என்ன நீ வந்து கிளம்புற வா, அட்லீஸ்ட் அந்த பெட்ஷீட்டு அந்த பில்லோ கவர்ஸ் எல்லாம் உருவி கொடு, நான் தோசை ஊற்றுறேன்.
சரி வா வா.
நான் போய் வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். மணி வந்து அந்த பில்லோ கவர்ஸு பெட்ஷீட் இதெல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணி தூக்கி போட்டுட்ருக்காரு. பெட்டோட கவர் வந்து மாற்றணுங்க. அது வந்து லைட்டாக கிழிஞ்சிருச்சும், அதுவும் இல்லாமல் வாஷ் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால் வந்து அதை கழட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால் பெட்டோட கவரும் சேர்ந்து தான் எடுத்து கொடுத்துட்ருக்காரு. நானாக எடுத்துருக்கலாம், பட் வந்து என்னால் தூக்க முடியல. அதனால தான் கையோட அந்த பெட்டோட கவரை எடுத்துகிட்டு பெட்டை தூக்கி அந்த பெட்டு மேலே போட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஒன்று ஏற்றிக்கிட்டேன் நேரத்தில். அது புது ஹெல்மெட் வாங்குறதுக்கு பதிலா இது கண்ணாடி மாற்றலாம். பார்த்தணும், கண்ணாடி காட்டல.
போடு, பேய் மாதிரியே இருக்கு.
தெரியுதா? மூஞ்சி தெரியுதா?
ம், எங்கள் மூஞ்சி தான் தெரியுது. ஆனால் உனக்கு நாங்கள் தெரியுமா? ம் ம்
யாரும் தெரியலையா? அடையாளம் தெரியலையா? சரி பாய் பாய் பாய்.
நேரமாச்சு. ம், உன் டியூட்டி போகுது. பாப்பா தங்கா மயிலு, இன்னைக்கு எனக்கு எவ்வளோ வேலை இருக்கு தெரியுமா? அங்கே பாரு, இங்கே அங்கே அங்கே. இன்னைக்கு உனக்கும் ஸ்கூல் லீவு, உங்களையும் சமாளிச்சுட்டு செய்யணும். ஸோ பெரிய டாஸ்க்காக இருக்க போதுன்னு நினைக்கிறேன் நான். இந்த ஆரம்பிச்சிட்டால இப்பயே. தண்ணி இல்லை, மூணு தரேன். பாப்பாவுக்கும் தம்பிக்கும் சேம் வந்து தோசையை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஊற்றி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே வந்து பெட்ஷீட்லாம் கொண்டு வந்து மிஷினை லோட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு முத நாளே வந்து மற்ற ரஃப்யூஸ் ட்ரெஸ் எல்லாமே வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை கீழே எடுத்துகிட்டு போய் போடணும். மடிக்க வேண்டியதுக்கு தான் எனக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்குள்ளே வந்து துவைக்கிறதாச்சும் துவைச்சி சேர்த்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து மிஷினில் போட்டுட்ருக்கேன். பாப்பாவும் தம்பியும் வந்து விளாண்டுக்கிட்டே இருந்தாங்க. சொல்ல போனோம்னா இந்த வாட்டி என்னமோ கொஞ்சம் பெருசாக டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்த மாதிரி இருந்துச்சு. அவன் பாட்டிக்கு பாப்பா கொஞ்சம் நேரம் கூப்பிட்டுட்டு வெளியே போய் விளாண்டுக்கிட்டு அந்த பாண்டா வண்டியில் விளாண்டுக்கிட்டே இருந்தாங்க. ராஜி அத்தையா? சரி கேட்கலாம். பாப்பா செயின் எடுத்தியானு? லூசு புள்ள, செயினை கழட்டி கீழே போட்டு அத்தை எடுத்து கொடுத்ததுக்கு அத்தை எடுத்துக்கிச்சுன்ட்ட. ம், விலையில கழட்டி விளாண்டுக்கிட்டு இருக்க. நிறையா வேலை இருக்குது. அப்படியே உட்காந்தாச்சு. மேலே காஞ்ச துணி போட வேண்டியது ஓடிக்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு வந்து கிச்சனை க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க கிச்சனை க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து 3 பர்னர் ஸ்டவ் வச்சுருக்கையில் பார்த்தீங்க அப்படின்னா செல்ஃப் எல்லாமே ரொம்ப ஆயில் பிஸ்காக இருந்துச்சு. பட் வந்து இந்த அப்பா வந்து இந்த 2 பர்னர் வச்சு யூஸ் பண்ணுறனால அந்த எண்ணெய் பிஸ்கு பெருசாக வந்து பிடிக்கல. அதுவும் இல்லாமல் நான் தாலி கீழே வந்து இந்த சிம்லி கண்டிப்பாக போட்டு விட்டுறது. இந்த அடுப்பு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த கவர்மெண்ட்டில் கொடுத்துருந்தது தான். பட் ரொம்ப லேசானது தான். ஆனால் க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. வேறு ஸ்டவ் வாங்கணும்னு சொல்லியிருக்காரு. சரி இப்போதைக்கு வேணாம், இதை வச்சு கொஞ்ச நாள் ஓட்டலாம், அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதனால் மணியும் சரி அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா நான் வந்து 3 பர்னரில் யூஸ் பண்ணிட்டு 2 பர்னரில் யூஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி இருக்கா என்னன்னு எனக்கு தெரியாது. நான் அதை வாங்கிட்டு இது செட் ஆகலை அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்காது. அதனால் வந்து நான் கொஞ்ச நாள் இதே யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு இது செட் ஆகிக்கிச்சு 2 பர்னரு, அதனால் வேறு வாங்கிக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டு அறையில் வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்கேன். கிச்சன் டேப் ஃபுல்லாகவே வந்து சோப் ஆயில் போட்டு ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். அரிசி போட்டிருந்த ட்ரம்மை வந்து வாஷ் பண்ணுறதுக்காக அம்மாட்ட வெளியே கொடுத்துருந்தேன். அம்மா கூட நான் கழுவி தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் எடுத்து கொடுத்துருக்கேன். அந்த செல்ஃபை மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு துணியை போட்டு நல்லா உட்காந்தே க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன், மாப் ஸ்டிக்கு போடாமல். இப்போ வந்து அரிசி மூட்டை எடுத்துகிட்டு வந்து அந்த செல்ஃபில் வந்து நவுத்தி வைக்கணும். நானும் மணிகிட்ட சொல்கிறதுக்கு நான் மறந்துட்டேன், இல்லாட்டி அவரே வந்து எடுத்து வச்சுருந்துருப்பாரு. என்னால் தூக்கவும் முடியல. சரி ஸ்ட்ரெயின் பண்ணி நம்ம எடுத்தாகணும், வேறு வழி இல்லையேன்னு சொல்லிட்டு தம்மடைக்கு வந்து நின்று தூக்கிட்டு இருக்கேன். அது தூக்குறது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லி வச்சுருப்பீங்க. பட் வந்து பெரிய விஷயம் இல்லை தான். ஆனால் எனக்கு அது ரொம்பவுமே கொஞ்சம் கஷ்டமான ஒரு சூழ்நிலையாயிருச்சு இந்த முதுகு வலிக்கு.
எனக்கு இந்த மாதிரி வந்து டீப் க்ளீனிங் வந்து வீட்டு வேலை வந்து பார்க்க பார்த்தீங்க அப்படின்னா 1 மந்த்துக்கு மேலேயே பண்ணிடுவேன். ஆனால் இந்த கம்ப்யூட்டர், இந்த டிவி டேபிள், கம்ப்யூட்டர் டேபிள் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வீடு கூட்டையிலலாம் ஒவ்வொரு தடவையும் அந்த டஸ்ட்டை வந்து தட்டி தான் விடுவேன். ஆனாலும் வந்து டஸ்ட் அடிச்சுட்டே தான் இருக்கும். பிள்ளைங்க பாக்ஸ் எடுத்து போட விளையாட்டு திங்ஸ் எல்லாமே அங்கங்கே எடுத்து கசகசன்னு வச்சுருவாங்க. சரி, இன்றைக்கி எல்லாத்தையும் எடுத்து ஓர்சல் பண்ணி எல்லாத்தையும் ஒரு கட்டப்பை போட்டு எல்லாம் எடுத்து ஒன்று ஆகிற பொருளை மட்டும் வைக்கணும், இல்லாட்டி மீதி எல்லாம் தூக்கி போட்டுறணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் வந்து ஹாலையும் சேர்த்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். பாப்பாவும் தம்பியும் வந்து வெளியே இன்னொரு பாப்பா வந்தனால 2 பேர் சேர்ந்து ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. எப்படியோ அவங்களுக்கு லஞ்சை ஊட்டி விட்றவங்குள்ள என்னோட கிச்சன் வேலை, மாப் போடுற வேலை எல்லாத்தையும் முடிக்கணும் அப்படின்றதுக்காண்டி கொஞ்சம் வேகமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சோஃபா இல்லாது மற்ற நேரத்துக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. என்னடா உட்கார்றதுக்கு எங்கடா டக்குன்னு போய் உட்காரணும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டில் இருந்துச்சு. ஆனால் க்ளீன் பண்ணையில் பார்த்தீங்க அப்படின்னா சோஃபா இல்லாத ஒரு வகையை நல்லா தான் ஃபீல் ஆச்சு. டக்கு டக்குன்னு க்ளீன் பண்ணிட்டு போகிற மாதிரியே இருக்குல்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். இந்த ஒரு பிளேஸை மாப் போட்டு முடிக்கிறதுக்குள்ளேயே திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா ஓரியாண்டு சண்டை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி வா பாப்பா, நீ வீட்டுக்குள்ளே வா, அம்மா கூட அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன். கூட்டிகிட்டு வந்த பாவத்துக்காக என்கிட்ட கூட நான் வலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓரியாண்டுக்கிட்டு இருக்கா. ஸ்டிக் வேணும்ன்ட்டு. சரி நீ சேர்ந்து வலிப்பியாமா வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துட்டு உட்காந்துட்ருக்கேன். மதியம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா அம்மா வந்து கடலப்பருப்பு சட்னி அரைச்சிருந்தாங்க. அது கூட கொஞ்சம் ஒயிட் ரைஸ் வந்து சூடாக வச்சு சாப்பிட்டுக்கிட்டேன். பாப்பாவுக்கும் ஊட்டி விட்டாச்சு. பாப்பா வந்து தூங்கிட்டா. தம்பிக்கு வந்து டிவி போட்டு விட்டு நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரணும். லஞ்ச் ஊட்டி விட்றதுக்காக மட்டும்தான் வந்தேன். சரி ஊட்டி விட்டு நான் அவங்களையும் குளிப்பாட்டி விட்டு எனக்கு டைம் ஆயிடுச்சு. இனி நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பூஜை செல்ஃபெல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும். இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுங்க, கிட்டத்தட்ட 4 மணி நேரம் ஆயிடுச்சு என்னோடய ஹவுஸ் க்ளீனிங் ஃபுல் வேலையை முடிக்கிறதுக்கு. இன்னி வந்து சாமி செல்ஃபை மட்டும் க்ளீன் பண்ணலை, இப்போ அதை தான் பண்ண போகிறேன். கொஞ்ச நேரம் கூட இன்னும் ரெஸ்ட் எடுக்கவே இல்லைங்க. ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்படியே வந்து சரி சாமி செல்ஃபை க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 1 மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு க்ளீன் பண்ணி. எப்படி இருக்குன்னு பாருங்கள், கொஞ்சம் கசகசன்னு இருக்குது. இதெல்லாம் எடுத்துக்கோ. எங்கேயாச்சும் கோயிலுக்கு போகிறதா அந்த திருநீரெல்லாம் கொண்டு வந்து போட்டு அப்படி அப்படியே கசகசன்னு வச்சுட்டாங்க. சரி அதை எடுத்து க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து அப்படியே கொஞ்சம் விட்டுட்டேன். ரொம்ப நாள் ஆன மாதிரி ஆயிடுச்சு. சரி இப்போ எடுத்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடணும்னு சொல்லிட்டு தான் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு விளக்கு விளக்குறதுக்காக எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வெளியே வச்சுருக்கேன். பைப் கிட்டே உட்காந்து அப்படியே க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் டக்குன்னு வேலை முடியும் அப்படின்றதுக்காண்டி தான் உட்காந்து இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ண போகிறேன். நான் நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னோம்னா பித்தாளை விளக்கு இதெல்லாமே செம்ம சோப்பு டிஷ்வாஷ் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அது கூட வந்து பீதாம்பரி பவுட்ரு போட்டு தான் நல்லா வந்து விளக்கி எடுப்பேன். பட் வந்து நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். நம்ம நிறைய பேர் வந்து புளி லெமன் இதெல்லாமே ஊற வச்சு விளக்குவாங்க. அது எனக்கு என்னமோ ரொம்ப நேரம் டைம் எடுக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும். நம்ம நார்மலான டிஷ்வாஷ் போட்டு ஒன்ஸ் விளக்கிட்டு அந்த பீதாம்பரி பவுடரை போட்டு நல்லா தேய்ச்சிட்டோம் அப்படின்னாவே நல்லா பளீர்னு ஆயிடுது.
காற்று வேறு ஒரு பக்கங்க உட்காரவே விட மாட்டேன்ருச்சு. காற்று அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்படியே வந்து நானும் உட்காந்து விளக்கெல்லாம் விளக்கிட்டு இருக்கேன். என்னோடய விளக்கு பார்த்தீங்க அப்படின்னா பழனி முருகன் கோயிலில் இருக்க தங்கத்தேர் மாதிரி இருக்குது என்னோடய விளக்கு. ஏன்னா நாங்கள் கோயிலில் கொடுத்து நாங்கள் தங்கத்தேர் உடவை இழுத்ததப்ப எனக்கு அந்த விளக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டேன். அம்மாங்க அது இல்லாமல் எனக்கு 2 விளக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. அதை கூட எடுத்து வைக்க சொன்னாங்க. பட் வந்து எனக்கு முருகர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றனால முருகரோட தங்கத்தேர் விளக்கே வந்து எங்கள் வீட்டில் வச்சாச்சு. விளக்கு நான் எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா க்ளீன் பண்ணோன்னா ஒரு அரை மணி நேரம் நல்லா வெயிலில் வச்சுருவேன். அப்போ தான் அந்த ஹீட்டுக்கு அந்த தண்ணி நல்லா வடிஞ்சு நல்லா க்ளீனாக இருக்கும் விளக்கு. நல்லா அந்த பவுட்ரு போட்டு விளக்குனதுக்கு நல்லா பளபளன்னு புதுசு மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் ஆயிருச்சு. உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லுங்கள். என்னோட முருகர் விளக்குமே பார்த்தீங்கன்னா சூப்பராக விளக்கி வச்சுட்டேன். ஏ வண்டி நிப்பாட்டிட்டு போங்க. ஏ அங்கே வண்டி போகாடவா வரப்புல. அத்தை வந்து பிள்ளைங்க 2 பேர்த்த நான் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த அன்னைக்கு வந்து ஆடி அமாவாசை வேறு, எனக்கு தெரியவே இல்லைங்க. நான் வீடு க்ளீன் பண்ணுறதுல அந்த விஷயத்தவே மறந்துட்டேன். அத்தை தான் ஞாபகம் வச்சு சரி பிள்ளைங்களை நான் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம குலதெய்வம் கோயில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த ஆலமரத்துக்கு அடியில் இருக்க கோயில் தான். இப்போ அங்கே தான் வந்து போயிட்டுருக்காங்க. நல்லா கிராண்டாக ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்காக நல்லா பந்தல்லாம் போட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. சீரியல் செட்லாம் போட்டிருந்தாங்க. அது நைட்டுக்கு தான் தெரியும். நான் வந்து நாளைக்கு தான் போகணும். நமக்கு கொஞ்சம் இன்றைக்கி போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை, எனக்கு டைமும் இல்லை. வெயிலில் காய வச்சுருந்த விளக்கெல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஒன்ஸ் வந்து துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு சாமி ஃபோட்டோஸ்க்கு எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு விட்டுட்டு விளக்குக்குமே நல்லா சந்தன குங்குமம்லாம் வச்சாச்சு. இனி நம்ம வந்து தீபம் போட்டுற வேண்டியதான். ரொம்ப நாள் ஆச்சு நான் விளக்கு போட்டே. கிட்டத்தட்ட சொல்ல போனோம்னா ஒரு 10 நாளைக்கு மேலேயே இருக்கும் விளக்கு பருத்தி வீட்டில். சரி இன்றைக்கி நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. கையோட வந்து விளக்கும் போட்டோம் அப்படின்னா வீடு க்ளீன் பண்ண ஒரு சந்தோஷம் எனக்கு ஃபுல்லாக கிடைச்ச மாதிரி எனக்கு இருக்கும். அதனால தான் இன்றைக்கி க்ளீன் பண்ணி விளக்கையும் போட்டுறேன். செய்யணும் அப்படின்னு தோணிச்சு அப்படின்னா எல்லா வேலையும் கொஞ்சம் டக்கு டக்குன்னு முடிச்சிருவாங்க. இன்க்ளூடிங் வந்து ஹவுஸ் க்ளீனிங் ஆகட்டும், அந்த விளக்கெல்லாம் விளக்கி சாமி கும்பிட்றதாகட்டும் எல்லாமே. ஆனால் கொஞ்சம் லேசியாக ஃபீல் பண்ணிட்டேன் அப்படின்னா அந்த டேயில் வந்து நான் என்ன நினச்சாலுமே எதையுமே நான் பண்ணவும் மாட்டேன். விளக்க கூட விளக்க மாட்டேன். விளக்கு பொருத்தி சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது கூட சில நேரம் வந்து விட்டுருவேன். ஆனால் இன்றைக்கி வந்து எனக்கு ரொம்ப மன நிறைவாக ஃபீல் பண்ணேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாமியும் நல்லா திவ்யமாக கும்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் எத்தனை பேர் என்ன மாதிரிலாம் இருப்பீங்க, இல்லை நீங்களும் வந்து வார வாரம் நாங்கள் க்ளீன் பண்ணி விளக்கெல்லாம் போடுவோம்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்களும் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வந்துட்டீங்களா? இல்லை பெரும்சாமி இல்லை.
இங்கே அமாவாசை.
இன்னைக்கு அம்மாவாசையா?
ஆ,
அதெல்லாம் சரி விடு.
இன்னைக்கு அமாவாசை, அதனால போயிட்டு வந்தேன்.
ஆ உள்ள தள்ளி விட்டுறாத.
ஓ, தங்க பிள்ளை பாரு.
அது கொஞ்சம் கொண்டு போய் கொடு.
நான் எழுதி தரேன்.
இல்லை தூக்கி போடுறாடா. ஏய் அண்டா தலையாணி உர போடுறதுக்கா எடுத்துட்டு வந்து வச்சு பிள்ளை ஹெல்ப் பண்ணுதுடா. நீ ஒரு நாள் இந்த ஹெல்ப் செஞ்சிருப்பியா தம்பி?
செஞ்சுக்கவே மாட்டேன்.
என்னதான் இருந்தாலும் என் தேவதை தேவதான்டா. ஜோ பாடுறாளே எப்படி பண்ணுது. நீ எனக்கு ஹெல்ப் பண்ணவே மாட்டேங்கிற.
நான் ஹெல்ப் பண்ணுவேன்.
நான் செல் பண்ணுவேன்.
ஒரு நாளைக்கு பண்ணுவியா?
பண்ணுவேன்.
சரி ஓகே தாங்கப்பிள்ள. அந்த அன்னைக்கு நைட்டுக்கு வந்து மாவு எதுவும் இல்லைங்க. ஸோ வந்து பருப்பு சாதம் செஞ்சுக்கலாம் சூடாக அப்படின்றதுக்காண்டி வந்து சமைச்சிட்டேன். அப்பா வந்து திருப்பூர் போயிட்டாரு. அம்மா, நான், தம்பிக்கு மட்டும்தான். பாப்பாவுக்கு ஒயிட் ரைஸ் கூட கொஞ்சமாக ரசம் ஊற்றி ஊட்டி விட்டாச்சு. எனக்கு இந்த டே பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப டயர்டாக போச்சுன்னே சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ வேலை கிட்டத்தக்க. இந்த சண்டே உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.